அன்பு வணக்கம். 1998 கிருஷ்ணவம்சி எழுதி இயக்கிய அந்தப்புரம் அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட கதை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்துக்கு நந்தி அவார்டும் ஃபிலிம்ஃபேரும் கிடச்சிருக்கு. சௌந்தர்யாவுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு கிடச்சிருக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மொரிஷியஸில் பானு அப்படிங்கிற ஒரு இளம் பொண்ணு இருக்கா. ரொம்ப சந்தோஷமான பொண்ணு. அவளுக்கு கஷ்டமே இது வரைக்கும் வந்ததில்லை. அவளுடைய அப்பா ரொம்ப பெரிய பணக்காரர், அதிகமான பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. தெலுங்கு பேசக்கூடிய குடும்பம் அது. அப்பாவுடைய இண்டஸ்ட்ரியில் வேலை செய்யக்கூடிய என்ஜினியரான பிரகாஷ் அப்படிங்கிற நல்லா படித்த ஒரு அனாதை பையன் இருக்கான். அவன் தெலுங்கு பேசக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவன். அந்த ஊரில் வந்து செட்டில் ஆகி இருந்தான். அந்த பையன் ரொம்ப நல்லா ஒழுக்கமாக நல்லா உழைக்கக்கூடிய பையனாக இருந்ததுனால பானுவுடைய அப்பாவுக்கு தன்னுடைய மகளை இந்த பையனுக்கு திருமணம் செஞ்சு வச்சு வீட்டோட மாப்பிள்ளையாக வச்சுக்கணும், நம்முடைய இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்க்கக்கூடிய திறமையும் படிப்பும் அவனுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு ஆசை வருது. மகள் கிட்ட கேட்குறாரு. நல்ல முற்போக்கான எண்ணம் இருக்குது பிரகாஷுக்கு. ஸோ பிரகாஷுக்கும் பானுவுக்கும் நல்ல திருமணம் நடந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை தொடங்குறாங்க. அவங்களுக்கு ஒரு 3 வயசில் மகன் இருக்கான். இப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. திடீர்னு பிரகாஷ் ஒரு நாள் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த தெலுங்கு கிராமத்தில் ஒரு வெடிகுண்டு வெடித்ததை பற்றி பார்த்த உடனே பதறி அடிச்சுக்கிட்டு ஃபோன் செஞ்சு பார்க்குறான் அந்த கிராமத்துக்கு. ஃபோன் லைன் கிடைக்கவே இல்லை. பிரகாஷ் உடனே இந்தியாவுக்கு போகணும், அங்கே என்னுடைய குடும்பமெல்லாம் இருக்குது அந்த கிராமத்தில் அப்படின்னு சொல்கிறான். தனக்கு குடும்பம் இருக்கிறத பிரகாஷ் மறைச்சிட்ட விஷயம் இப்போ தான் பானுவுக்கு தெரியுது. இருந்தாலும் கணவனுக்கு சப்போர்ட்டாக பானு என்ன பண்ணுறா, அந்த கிராமத்துக்கு கிளம்பி வரா மொரிஷியஸ்லேருந்து இந்தியாவுக்கு. தான் தெரியுது பானுவுக்கு பிரகாஷுக்கு குடும்பம் இருக்குது, நரசிம்மா அப்படிங்கிற அப்பா இருக்கிறாரு, அம்மா இருக்காங்க, அக்கா இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ பிரகாஷ் பானு குழந்தையோட அந்த கிராமத்துக்கு வராங்க. அது ஒரு புழுதி கிராமம். அது ட்ரெயினில் வந்து இறங்கி ஒரு சின்ன பஸ் ஏறி வராங்க. அப்படி வரும்போதே ஒரு கூட்டம் வந்து இவங்களை பின்தொடர்ந்து வந்து பிரகாஷை பிடிச்சி தாக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரகாஷை கொல்றத அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அந்த தருணத்தில் திடீர்னு பிரகாஷுடைய அப்பா நரசிம்மாவுடைய ஆட்கள் வந்து பிரகாஷை காப்பாற்றிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே அப்படியே பானு உறைஞ்சி போயிடுறா. இப்படிப்பட்ட ஒரு மோசமான கிராமமாக இது அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிடுது. பிரகாஷின் அப்பா நரசிம்மா வந்து வழி வழியாக பிரகாஷின் மூதாதையர்களும் அந்த கிராமத்தை சேர்ந்த வேறு ஒரு குடும்பத்தினரும் எதிரிகளாக ஒருத்தரை ஒருத்தர் கொலை செஞ்சு சண்டை போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. வழி வழியாக எதிரியின் குடும்பத்தினரும் பிரகாஷின் குடும்பத்தினரும் இப்படி அதிகாரம் இடம் அப்படின்னு சண்டை போட்டு கொலை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பகைமை வளர்ந்துக்கிட்டே வருது.
எப்பவுமே கத்தி, துப்பாக்கி, நாட்டு வெடிகுண்டு அப்படிங்கிற கலாச்சாரத்துக்குள்ள அந்த குடும்பமே ஊறி போயிருக்கு. இந்த வன்முறை பிடிக்காம தான் நம்ம பிரகாஷ் வந்து அந்த ஊரை விட்டே வந்து மொரிஷியத்தில் இத்தனை வருடங்களாக தலைமறைவாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தான். தன்னுடைய அம்மாவுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ, அந்த தன் வீட்டின் மீது எரியப்பட்ட குண்டு வெடிப்பினால் தன்னுடைய அம்மா சாரதா என்ன எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக மட்டுமே பிரகாஷ் தன்னுடைய மனைவியோடு இந்த கிராமத்துக்கு வந்திருந்தான். அந்த கிராமத்தில் எலெக்ஷனில் நரசிம்மாவின் விசுவாசிகள் தான் ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு நரசிம்மாவுக்கு செல்வாக்கு இருக்குது. அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, டம்மி போலீஸ் ஸ்டேஷன் தான். காரணம் என்னென்னா, அங்கே வந்து யாராவது புகார் அளித்தாங்கன்னா அவங்க உயிர் இருக்காது. அதனால் யாருமே புகார் கொடுக்க முன் வர மாட்டாங்க. பிரகாஷின் அப்பா நரசிம்மாவை பார்த்த உடனே தெரிஞ்சிடுது அவருக்கு படிப்பறிவோ நாகரிகமோ இல்லை, ஆண் என்ற கர்வம் இருக்குது அப்படின்னு, பெண்களை சுத்தமாக மதிக்க மாட்டார் அப்படின்னு தெரியுது. அந்த மாளிகைக்குள்ளே வந்த உடனே கஞ்சாவும் அழுக்கும் நெடியுமாக வீசியது. நரசிம்மா மகனையும் பேரனையும் பார்த்து அப்படியே சந்தோஷ களிப்புல இருந்தார். மருமகளை எல்லளவும் அவர் மதிக்கவே இல்லை, ஏறெடுத்தும் பார்க்கல. அவருக்கு அவரோட ஆண் வாரிசுகள் தான் தெரியும். அவங்க மேலே தான் அவருடைய விருப்பமே இருக்கும். அவங்கள தன்னுடைய புலிக்குட்டிகளை போல அவர் பார்ப்பாரு. சாரதாம்மா மகனை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க, ஆனந்த கண்ணீர். அன்பே உருவானவங்களா அவங்க இருக்காங்க. மருமகளையும் மதிப்பா அன்பா நடத்துகிறாங்க. தான் கிட்ட இருந்த ஏகப்பட்ட நகையை கொடுத்து மருமகளுக்கு போட்டு பார்த்து சந்தோஷப்படுறாங்க சாரதாம்மா. அவங்கள நம்ம பானுவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த ஊர் இன்ஸ்பெக்டர் வந்து பிரகாஷுடைய நண்பர் தான். அவர்கிட்ட பிரகாஷ் வந்து தன்னோட மற்றும் தன் மனைவியுடைய பாஸ்போர்ட்டை கொடுத்து மொரிஷியஸுக்கு திரும்புறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்லியிருந்தார். அழுது கொண்டே இருந்தா பானு. கவலைப்படாத, சில நாட்களில் நாம் போயிடலாம், அதுக்கான ஏற்பாடுகளை என் நண்பன் மூலமாக செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு பிரகாஷும் சொல்கிறாரு. திடீர்னு நரசிம்மாவுடைய ஆட்கள் வந்து எதிரி குடும்பத்தை சேர்ந்த அந்த தம்பியை பிடிச்சிக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே மாளிகைக்குள்ளே கட்டி போட்டு அவனை அடித்து துன்புறுத்துறாங்க. ஒரு வழியாக அவனை கொன்னும் போட்டுடுறாங்க. இதை பார்த்த பானுவுக்கு ரொம்ப அதிகமான பாதிப்பு ஏற்படுது. அந்த தம்பி தான் பிரகாஷின் அக்காவுடைய புருஷனை கொலை செஞ்சவனா. இப்படித்தான் இவங்க ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் கொன்னுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பானுவுக்கும் தெரிஞ்சிடுச்சு. பிரகாஷுமே அந்த கொலையை எவ்வளவோ தடுக்க முயற்சி செய்கிறான். தன்னுடைய அப்பா நரசிம்மா கிட்ட இப்படி வன்முறையை செய்யக்கூடாது, கைவிடணும், மன்னிச்சு விட்டுடுங்க, அப்போ தான் நீங்கள் மன்னிச்சாக்கா அவங்களும் அமைதியாயிடுவாங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறான். ஆனால் பிரகாஷுடைய பேச்சை நரசிம்மா கேட்கல. அதன் பிறகு பிரகாஷை வந்து நரசிம்மா தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு திருமண விழாவுக்கு அனுப்பி வைக்கிறாரு அவருடைய சார்பாக. அந்த திருமண விழாவில் கலந்துக்கிட்டு இருந்த பிரகாஷை வந்து அந்த எதிரி குடும்பத்தின் அண்ணன் வந்து தன்னுடைய ஆட்களோடு வந்து எவ்வளவோ பழிவாங்க முயற்சி செஞ்சு பிரகாஷ் எவ்வளவோ தடுக்க முயற்சி செய்கிறான். ஆனால் பிரகாஷை கொன்னுடுறாங்க. சாரதா தன்னுடைய ஒரே மகனை இழந்து நொந்து போனா. பானுவோ தான் யாரை நம்பி இந்த நரகத்து மாளிகைக்குள் வந்தாலோ அவரே இப்போது உயிரோடு இல்லை என்று பித்து பிடித்தவளைப் போல அப்படியே இருந்தா. அவள் அன்பு கணவனை இழந்து தன் வாழ்க்கையே இழந்து ஸ்தம்பித்து போனா. ஆனால் சுதாரிச்சுக்கிட்டு தன் ஆண் குழந்தைய கையில் தூக்கிக்கிட்டு தன் அப்பா இருக்கும் மொரிஷியஸுக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அங்கிருந்து கிளம்புறா பானு. நரசிம்மா விட்டுருவாரா? அவர் என்ன பண்ணுறாரு, நீ வேணா போய்க்கோ, என்னுடைய பேரனை நீ என்கிட்ட கொடுத்துடு, என் பேரனை என்னை போலவே நான் வீரனா புலிக்குட்டியை போல வளர்க்க போகிறேன், எனக்கு பதிலாக அவன் இளைஞனாக வளர்ந்து எனக்கு பதிலாக அந்த எதிரியை அவன் பழி வாங்குவான் அப்படின்னு சொல்கிறாரு நரசிம்மா. இது பானுவுக்கு சுத்தமாக பிடிக்கல. தன் குழந்தைய காப்பாற்றி இங்கேருந்து எப்படியாவது அழைச்சிக்கிட்டு போயிடணும் அப்படின்னு பானு அப்போதிலிருந்து போராட ஆரம்பிச்சிட்டா. ஒவ்வொரு முறையும் பானு வந்து அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு ஓடும்போதும் நரசிம்மா தன்னுடைய ஆட்களை விட்டு பானுவையும் குழந்தையையும் பிடிச்சிக்கிட்டு வந்துடுவார். ஒரு தருணத்தில் நரசிம்மா பானுவை நல்லா அடித்து துன்புறுத்தவும் ஆரம்பிச்சிட்டாரு. மகனை விட்டு கொடுக்க முடியாமல் பானு தவிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த குழந்தைக்கான போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. சில நாட்களாக அவ அந்த நரசிம்மாவோடு போராடி போராடி அப்படியே தன்னுடைய சக்தியை இழந்து மிகுந்த சோகத்தோடு அழுதுகிட்டு ஒரு ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறா. குழந்தைய அவகிட்ட இருந்து நரசிம்மா பிரித்து தாங்கிட்ட வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக நரசிம்மா மிருகமாகி வந்துக்கிட்டு இருக்காரு. பானுவுக்கு அடி உதை சித்திரவதை நடந்துக்கிட்டு இருக்கு. பானு மகனை விட்டு கொடுக்க முடியாம போராடிக்கிட்டு இருக்கா இன்னமும். ஒரு வழியா சாரதா அம்மாவும் அவங்களுடைய சில பணிப்பெண்களும் போராடி மருமகளையும் பேரனையும் அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. சாரதாமா தன் கணவர்கிட்ட எச்சரிக்கை செய்கிறாங்க. நீங்கள் என்னுடைய மருமகளை ஊருக்கு போகாமல் தடுத்தீங்கன்னா நான் உடனே தீ குளிச்சு இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னதோடு தன் மீது மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. மனைவியை மீறி போராட முடியாமல் நரசிம்மாவும் தன் போராட்டத்தை கைவிட்டு மருமகளை ஊருக்கு போகட்டும் அப்படின்னு விட்டுடுறாங்க. பானு என்ன பண்ணுறா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னுடைய பாஸ்போர்ட்டை அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட வாங்கிக்கிட்டு மேலும் நடந்து வர ஆரம்பிக்கிறா குழந்தைய தூக்கிக்கிட்டு. அப்போ ராஜா அப்படிங்கிற ஒரு இளைஞன் வழியில் தென்படுறான். அந்த ராஜா அப்படிங்கிற இளைஞன் வந்து சவுதிக்கு போய் பணம் சம்பாதிச்சு பெரிய பணக்காரனாகணும் அப்படின்னு ஆசைப்படுறான். சவுதிக்கு போகிறதுக்குமே அவனுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. தனக்கு பணம் கொடுத்தா பானுவுக்கு உதவி செய்கிறதா அவன் சொல்கிறான். இப்போ ராஜா வந்து எப்படியோ எங்கேயோ போய் ஒரு ஜீப்பை எடுத்துக்கிட்டு வரான். பானுவும் தாங்கிட்ட இருந்த பணத்தை ராஜாவுக்கு கொடுக்குறா. அந்த ராஜா பானுவையும் குழந்தையையும் ஜீப்பில் வச்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அந்த தருணத்தில் அந்த எதிரியுடைய ஆட்களும் எதிரியும் வந்து பானுவையையும் குழந்தையையும் கொலை செய்யறதுக்காக தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ராஜா அவங்க கூட போராடிக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு வழியாக ராஜா வந்து பானுவையையும் குழந்தையும் ட்ரெயினில் ஏற்றி விட்டுடுறான். ஆனால் குண்டடிப்பட்ட ராஜா இறந்து போயிடுறான். நரசிம்மா தன்னுடைய ஆட்களோடு ஏர்போர்ட்டுக்கே வந்துடுறாரு. அவரை பார்த்த உடனே நடுநடுங்கி போயிடுறா பானு. இருந்தாலும் சுற்றிலும் ஆட்கள் இருக்கிறதுனால ஒரு தைரியம் இருந்தது. நரசிம்மா பானு கிட்ட வந்து அந்த குழந்தைய வாங்கி முத்தம் கொடுத்துட்டு, நீயும் என்னுடைய பேரனுமாவது சந்தோஷமா மொரிஷியஸில் போய் இருங்க, பாதுகாப்பாக இருங்க, என் பேரனை நல்லா பார்த்துக்கோ, அவனாவது அமைதியாக பாதுகாப்போடு வாழட்டும் அப்படின்னு மனம் மாறி மருமகளையும் பேரனையும் வாழ்த்திட்டு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு நரசிம்மா அங்கேருந்து போயிடுறாரு. பானு சந்தோஷத்தில் கண்ணீர் விடுறா. நன்றி.